ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். நம்ம சமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு வச்சாச்சு. வெண்டங்காய் வந்துட்டு வதக்கிடுறேன். ரசம், பருப்பு ரசம் வைக்கிறேன். எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு சமையல் இது தான். வெண்டைக்காய் நல்லா வணக்கிக்கணும், எண்ணெய் ஊற்றி வணக்கணும். நான் வந்து ஈய வடை சட்டியில் தான் வைப்பேன். அப்போ தான் நல்லா வறுப்படும். அந்த வழுவழுப்பு தன்மை அந்த வடைச்சட்டி எடுத்து கொடுத்துரும். இதுவே சில்வரில் வச்சுட்டா அந்த வழுவழுப்பு தன்மை வெண்டைக்காலேயே நல்லா சுற்றிட்டே ரோல் ஆகிட்டே இருக்கும். அதனால் எனக்கு வந்து நான் எப்பயுமே அதில் தான் வணக்கிட்டு சில்வர் சட்டியில் குழம்பு வச்சுருவேன். ரசத்துக்கு வந்து தக்காளி, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. வெண்டைக்காய் வந்து நல்லா வறுத்தாச்சு. வறுத்து எடுத்துகிட்ருக்கு. காய் தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சம், கொஞ்சம் கடலப்பருப்பு, வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக ஆஃப் அன் ஹவரில் முடிச்சிடலாம். எல்லா வேலையெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டான். பூண்டு ஒரு 7 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டாச்சு. தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வணக்கிட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து வணங்கிருச்சு. எண்ணெய் ஊற்றி தான் வணக்குவேன். எண்ணெய் ஊற்றி தான் வணக்கணும், நல்லாயிருக்கும். உப்பு போட்டால் கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். ரசத்துக்கு புளி ஊற வச்சிடலாம். தக்காளி இப்போ நல்லா வணங்கிருச்சு. வெண்டைக்காய் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் போட்டு ஒரு கிளறி விட்டுட்டு வெறும் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு லைட்டாக, மஞ்சத்தூள் கொஞ்சம். நல்லா கிளறிட்டுக்கோங்க. கிளறிட்டு தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி தெளிச்சிட்டாவே அதுலேயே குக் ஆகிக்கும். ஏன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா வணக்கிட்டோம் எண்ணெயிலேயே. அதனால் அப்படியே தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சமாக வணக்கி விட்டிங்கன்னா மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் எடுத்து பார்த்தீங்கன்னாவே நல்லா வணங்கிருச்சு. இனி கொஞ்சம் நேரம், இனி ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ரெண்டு டைம் எடுத்து கிளறி பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா தண்ணி இல்லாதனால கொஞ்சம் வணக்கிட்டு வணக்கிட்டு வைக்கணும். ரசத்துக்கு வந்து பருப்பு ரசம் வைக்கிறேன். அதனால் பருப்பு தனியாக, ஏன்னா மிளகாய் இதெல்லாமே அரைச்சிட்டேன். தக்காளி, ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி, வர கொத்தமல்லி எல்லாம் போட்டு இதுக்கு அரைச்சாச்சு. இப்போ வந்து வெண்டைக்காய் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஒரு கிளறுக்கு தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதான், வெண்டைக்காய் ரெடி. சாப்பாடு விசிலும் வந்துடுச்சு. வந்து ரசம் தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் கொஞ்சம், தட்டி வச்சுருக்க பூண்டு, வரமிளகா ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த பருப்பு பொடி அரைச்சி வச்சுருக்கோம்ல, வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். நைஸாக அரைச்சிக்கோங்க. அதில் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே நல்லா வறுத்துட்டிங்கன்னா அது பபுள்ஸ் மாதிரி வரும். அதை பார்த்துட்டிங்கன்னா இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல நம்ம, அதை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கணும். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். இப்போ என்ன எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி. ஃபஸ்ட்டு வந்து இந்த பருப்பு வந்துட்டு கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் புளி ஊற்றி ஒரு கொதி கொதி வர அளவுக்கு பண்ணணும். வந்து இப்போ வந்து எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். இடையில இடையில பாத்திரம் ரெண்டு ரெண்டு கழுவி வச்சுருவேன். அப்போ தான் கொஞ்சம் பாத்திரம் சேராதுன்னா பாத்திரம் நிறைய சேர்ந்துடும், அப்புறம் கஷ்டம்தான். அவ்வளோதான், நல்லா பருப்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போது புளி கரைசல் வந்து ஊற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உப்பு போட்டோம்னா வேலை முடிஞ்சது. என்கிட்ட மல்லி இலை இல்லை, அதனால பெருங்காயத்தூள் மட்டும் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சிருந்தா வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டைமில் செஞ்சு பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.